வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பூஜை பொருட்கள் வந்து தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். பூஜை பொருட்களாக இருந்தாலும் சரி, எந்திரங்களாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இப்போது எந்திரங்கள் பார்த்திங்கன்னா, அஷ்ட கணபதி எந்திரம், மாந்திரீகத்தில் வந்து வசியம் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக எந்திரம் இருக்குது. அதுபோல் வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு தனியாக எந்திரங்கள் இருக்குது. அதுபோல் கண் திருஷ்டி கணபதி எந்திரம் வந்து இருக்குது. மகாலட்சுமி எந்திரம் வந்து இருக்குது. உச்சிஷ்ட கணபதி எந்திரம் வந்து இருக்குது. காரிய சித்தி கணபதி எந்திரம் இருக்குது. 64 கணபதி எந்திரமும் நம்மக்கிட்ட இருக்குது. வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை மாந்திரிக காரியங்களுக்கு பயன்படுறதா இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து 108 வகையான காளி எந்திரமும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கும் தனி எந்திரம் இருக்குது. அதுபோல் மாந்திரீகத்துக்குன்னு தனி எந்திரங்கள் இருக்குது, வாங்கிக்கலாம். அதுபோல் துர்க்கை எந்திரம் வந்து வாங்கிக்கலாம். எதிரி தொல்லை வந்து இருக்கக்கூடாது அப்படின்றவங்க நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். பைரவி எந்திரம் வந்து வாங்கிக்கலாம். சின்ன மஸ்தா எந்திரம் வந்து வாங்கிக்கலாம். அதுபோல் தூமாதேவி எந்திரம், பாலாமுகி எந்திரம், சண்டி எந்திரம், கன்னி தெய்வ எந்திரம், யட்சினியல் எந்திரம், தேவதைகள் எந்திரம், மோகினி எந்திரம், காட்டேரி எந்திரம், குட்டிச்சாத்தான் சுவாமிகள் எந்திரம், சண்டி எந்திரம், அஷ்டகர்ம எந்திரம், செய்வனே ஸ்தம்பனம் எந்திரம், பேய் பிசாசு காப்பு எந்திரம், முனீஸ்வர எந்திரம், கருப்பர் எந்திரம், மதுரை வீரன் எந்திரம், தாரா எந்திரம், குலதெய்வ வழிபாடு எந்திரம், கண்கட்டி பிசாசு எந்திரம், மகாலட்சுமி எந்திரம், தொழில் வசிய எந்திரம். இது போல் எந்த எந்திரமாக இருந்தாலும் சரி நம்மளை வந்து தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மை முறைகள் வந்து விநாயகர் வசியமை, அஷ்டகர்ம my, Kali my, Sudalai Madan my, கல்வி மை, நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக கல்வி மை, தொழில் வசிய மை, கலைகள் மை, வசிய my, சண்டாள my, முக்கால my, அஷ்டகர்ம my, Mahalakshmi my, குலதெய்வ வசிய மை, ஏவல் மை, மோகினி மை, குட்டிச்சாத்தான் வசிய மை, அதுபோல் அனைத்து விதமான மைகளும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். உடற்கட்டு மாலைகள்னு பார்த்தீங்கன்னா ஸ்படிக மாலையில நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதுபோல் தாமரமணி மாலையிலையும் வாங்கிக்கலாம். ருத்ராஜர மாலையிலையும் வாங்கிக்கலாம். துளசி மணி மாலைகள்லையும் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடுவை முறைகள் வந்து, குடுவை முறைகளை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுபோல் தாயத்து முறைகள் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். பேய் பிசாசு கோளாறு எதுவும் பாதிப்பு இருந்தாலும் அதுக்கு நம்ம தாயத்து முறைகள் கொடுப்போம். அதுபோல் சின்ன குழந்தைகளை வந்து அடிக்கடி அழுகுது அப்படின்னாலும் நம்ம அதுக்கும் தாயத்து முறைகள் வந்து கொடுப்போம். அதுபோல் மாந்திரிக பிரச்சனைகள் யாருக்கும் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து அதையும் வந்து முழுமையாக சரி பண்ணி கொடுப்போம். இல்லை மாந்திரிக ரீதியாக யாருக்கும் எதுவும் பண்ணணும் அப்படின்னாலும் சரி நம்ம பண்ணி தருவோம். கோர்ட்டு வழக்குகள், கேஸு இது போல் இருந்தாலும் நம்ம வந்து அதை மாந்திரிகத்தில் சரி பண்ணி கொடுப்போம். அதுபோல் குறி பார்க்கணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பொருட்கள் வந்து தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வந்து கால் பண்ணி சொல்லிடுங்க. இப்போது வசிய மை இதெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா ஒரு 20 நாள் 25 நாள் கண்டிப்பாக வந்து ஆகும். ஏன்னா ஒரு சில மூலிகையில் வந்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி தான் அந்த மையின்றது தயாரிக்க முடியும். அதுபோல் சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து விலை ரொம்ப இப்போ அதிகமாக இருக்குது. கோரோசனை, புனுகு இதெல்லாம் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மையெல்லாம் பார்த்திங்கன்னா 8 ரூபா பக்கம் வரும். உங்களுக்கு வந்து மை வந்து ஒரு 20 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். உங்களோட கொரியர் அட்ரஸ் வந்து அனுப்பி விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே வந்துடும். கொரியர் மூலியமாக நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிட்றேன். அதுபோல் எந்திரம் பார்த்திங்கன்னா அனைத்து விதமான எந்திரங்களும் வாங்கிக்கலாம். அதுபோல் தெய்வ வசிய பூஜைக்காக எந்திரம் வாங்குறீங்க அப்படின்னா எந்திரத்து கூட சேர்ந்து மந்திரமும் கொடுத்துருவோம். இப்போ ஒரு பூதகாளி வசியம் எந்திரம் கேட்குறீங்க அப்படின்னா பூதகாளி வசிய எந்திரமும் கொடுத்துருவோம். அதே போல் அது வசிய மந்திரமும் நம்ம கொடுத்துருவோம். அதுபோல் தெய்வ வசியம் எந்திரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 4500 ரூபா வரும். அதில் வந்து நம்ம மை முறைகள் எல்லாம் வந்து வச்சு தான் கொடுப்போம். இப்போ அந்த எந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பலி இது போல் கொடுக்கணும். அதையும் வந்து நம்மளே கொடுத்துருவோம். அந்த எந்திரத்தை வந்து ஒரு 2 நாள் 3 நாள் வந்து நம்ம பூஜையில் வச்சு தான் நம்ம அதுக்கடுத்து தான் நம்ம யார் கொடுக்குறதா இருந்தாலும் நம்ம வந்து கொடுப்போம். அதனால் அதற்கு வந்து ஒரு 20 நாள் 25 நாள் வந்து நமக்கு வந்து டைம் வேணும். உடற்கட்டு மாலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 ரூபா வந்துடும். மாலைகள்லாம் உடற்கட்டு மாலையெல்லாம் 4 ரூபா வந்துடும். உங்கள் என்ன தேவைன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்தது போல் நான் பண்ணி கொடுக்குறேன். இதை தவிர வேறு எதுவும் பொருட்கள் வேணும் அப்படின்னாலும் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள், நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.